வயிறு மனமும் என்கிற கதையை இங்கே சுருக்கமாக காணலாம். ராஜசூய யாகம் செய்தார் தர்மர். கண்ணனின் தலைமையில் யாகம் மிகவும் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. 33 கோடி தேவர்களும் பூமியில் பல்வேறு தேசத்தைச் சேர்ந்த அரசர்களும் யாகத்தில் கலந்து கொண்டனர். பாண்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையை கண்ணன் கொடுத்திருந்தார். அடியவர்களுக்கு உணவு படைக்கும் பணியை பீமனுக்கு வழங்கியிருந்தார். பீமன் தன்னோடு உதவியாளர்களை வைத்துக் கொள்ளாமல் அனைவருக்கும் தானே உணவு படைக்க முடிவு செய்து உணவு உண்ண வரிசையாய் அமர்ந்திருந்த அடியவர்களுக்கு உணவுகளை பரிமாறினான். என காய்கறிகள், பலகாரங்கள், பழங்கள் எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி இலை கொள்ளாமல் கொட்டினான். சாப்பிட்டே அடியவர்கள் அவைகளை பார்த்து அதிர்ந்தார்கள். வயிறு நிரம்ப மட்டுமே சாப்பிட முடியும். இவ்வளவையும் எப்படி சாப்பிட முடியும்? ஆனால் பீமனோ போட்டதையெல்லாம் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினான். சாப்பிடாமல் எழுந்தாலோ தனது கையிலிருக்கும் கதையைக் காட்டி சாப்பிடச் சொல்லி பயமுறுத்தினான். பலர் பீமனுக்கு பயந்து எழுந்து ஓடிவிட்டார்கள். சாப்பிட வராதவர்கள் ஓடி வருபவர்களிடம் விஷயத்தைக் கேட்டு தெரிந்து அந்தப் பக்கமே வராமல் நின்றுவிட்டார்கள். இதைப் பற்றி கேள்விப்பட்ட கண்ணன் பீமனுக்கு பாடம் புகட்ட எண்ணினார். பீமா, ஏன் உணவுச் சாலையின் பக்கம் யாரும் வருவதில்லை? கண்ணா, அடியவர்கள் ஏன் வர மறுக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை என்றான் பீமன். சரி, நான் உணவுச் சாலையை கவனித்துக் கொள்கிறேன். நீ கந்தமாதன மலைக்குச் சென்று கந்தமாதன முனிவரைக்கு கண்டு வணங்கி ஆசி பெற்று வா என்றார். கண்ணனின் வார்த்தைகளைக் கேட்டு அதன்படியே கந்தமாதன மலையை நோக்கி நடந்தான் பீமன். சில நாட்களில் பீமன் மலையை அடைந்தான். மலையைச் சுற்றி ஆறுகளும் ஓடைகளும் குளங்களும் சூழ்ந்து அந்த பகுதியே இயற்கை எழிலுடன் திகழ்ந்தது. மலைக்கு கிழக்கு புறம் அழகான குடில், சிறு சிறு மலர் தோட்டங்கள். குடிலுக்குள் நுழைந்தான். அங்கே தங்கம் நிகர்த்த தேகத்தோடு கந்தமாதன முனிவர் இரு கண்களையும் மூடிக்கொண்டு ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். தியானத்திலிருந்து விழிக்கும் வரை ஓரிடத்தில் அமர்ந்தான் பீமன். சிறிது நேரம் சென்றது. முனிவர் கண்விழித்தார். எதிரில் பீமா, இப்படி சற்று அருகில் வா என்று அழைக்க அவர் வாயிலிருந்து வந்த துர்வாசனை அவரிடம் நெருங்க விடாமல் செய்தது. பீமன் தன்னிடம் வருவதற்கு தயங்கி தூரத்திலேயே நிற்பதைக் கண்ட முனிவர், பீமா, நீ அங்கேயே நிற்பதற்கான காரணம் புரிகிறது. என் வாய் துர்நாற்றம்தானே? தலை அசைத்தான் பீமன். பீமா, நான் முற்பிறவியில் அதிகமாய் தான தர்மங்கள் செய்தேன். அதனால் எனக்கு தங்கமான தேகம் கிடைத்தது. ஆனால் வந்த யாசகர்களை கடுமையான வார்த்தைகளால் திட்டியும் சில சமயங்களில் அடித்தும் தான தர்மங்கள் செய்ததால் என் வாயிலிருந்து துர்வாசனை வருகிறது.
இதனால் என்னிடம் ஆசி பெற எவரும் வருவதில்லை. மிக நீண்ட நாட்களுக்குப் பின்னர் இன்றுதான் நீ வந்திருக்கிறாய் என்றார் மிகவும் வேதனையுடன். முனிவரின் வார்த்தைகளைக் கேட்டு பீமன் திடுக்கிட்டான். இந்த முனிவரைப் போலத்தானே நானும் உணவு உண்ண வந்த அடியவர்களைக் கண்டபடி திட்டி உண்ணச் சொன்னேன். வயிறுக்கு ஏற்ற உணவை அளிக்காமல் இலை நிறைய கொட்டினேன். சாப்பிடாதவர்களை கதையைக் காட்டி மிரட்டி உண்ணச் சொன்னேன். நான் செய்த தவறுக்கு எனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ தெரியவில்லையே என்று தனக்குத்தானே புலம்பி கலங்கி கைகளை பிசைந்து நின்றான் பீமன். அவனைப் பார்த்த முனிவர், பீமா, உன்னைக் கண்டதும் என் சாபம் நீங்கிவிட்டது. இனி என் வாயிலிருந்து துர்நாற்றம் வீசாது என்றார். தான் வந்ததால் அவர் வாய் துர்நாற்றம் நீங்கி எனக்கு வந்துவிட்டதோ? பீமன் உடனே ஊர் திரும்பினான். கண்ணனைப் பார்த்து, கண்ணா, என்னை மன்னித்துவிடு. அடியவர்களிடம் கடுமையாய் பேசியது என் தவறுதான். தண்டனை ஏதும் கொடுத்து விடாதே என்று கலங்கி நின்றான். பீமா, உணவு உண்ண பசியோடு வருபவர்களிடம் இனிமையாகப் பேசி அவர்களின் வயிறும் மனமும் குளிரச் செய்ய வேண்டும். அதுதான் உணவு வழங்குவதற்கான முறை என்பதை மறவாதே என்றான் கண்ணன்.